வந்து பார்த்தீங்கன்னா 15/07/2024 dear தான் பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு ஒரு மணி ரிசல்ட் பொறுத்த வரைக்கும் நமக்கு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நமக்கு 68 அப்படிங்கிற நம்பர் நமக்கு அருமையான மெத்தட். சி போர்டில் 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். அதே மாதிரி 6ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நம்ம பி போர்டில் கொடுத்தோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருந்துச்சு. கண்டிப்பாக தான் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 68 அப்படிங்கிற நம்பர் நமக்கு பக்காவான ஒரு வின்னிங் இருந்துச்சு. நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ அந்த நம்பரு நமக்கு ஏ போர்டில் வந்து நம்ம எதிர்பார்த்த நம்பர் வரல. அதுக்கு பதிலாக நமக்கு பி போர்டுலையும் சி போர்டுலையும் நமக்கு சூப்பராக பிசியில் வந்து 68, பிசி வந்து நமக்கு 68ங்கிற நம்பர் நமக்கு செம்ம வின்னிங் 68. இதுதான் நம்ம கொடுத்த சி போர்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடிருந்தாங்க. இன்றைக்கி என்ன நம்பர் எடுத்திருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சிம்பிளான நம்பர் தான் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி 0 870 சரிங்களா? அதே மாதிரி 822 05. அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்தாங்க, 94 368 சரிங்களா? இதில் தான் நமக்கு 68ங்கிறது நமக்கு செம்மையாக என்ன தான் சொன்னோம் இல்லையா, 0க்கு 6ங்கிறது மேட்ச் ஆகும். அதை தான் நம்ம எதிர்பார்த்தோம். 0க்கு 1 0க்கு 6 இந்த ரெண்டு நம்பர் அழகாக மேட்ச் ஆகும். அதே தான் கொடுத்தோம். அதே மாதிரி 5ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் தான் கொடுத்தோம். மாற்றி கொடுத்தோமா? இல்லை. இன்னும் திரும்ப 5ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் வருமா நீங்கள் கேள்வி கேட்பீங்க. அப்படி இருந்தாலும் வரக்கு வாய்ப்பு இருக்குங்க அப்படின்னு தான் சொன்னோம். அதே தான் வந்துச்சு. 5க்கு 8 தான் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரும், வேறு எதுவும் வராது நம்ம சொல்லி தான் கொடுத்தோம். அதே மாதிரி தான் நமக்கு வந்துச்சு. அதே மாதிரி 0க்கு 6ங்கிறது நமக்கு தெளிவாக சொல்லிட்டு தான் இருக்கிறோம். 0க்கு 6 0க்கு 6 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கன்னு கொடுத்தோம். அதே தான் ஆடினாங்க. 0க்கு 6 0க்கு 1லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருங்க, நீங்கள் ட்ரை பண்ணுங்கன்னு தான் கொடுத்தோம். அதே தான் ஆடினாங்க, மாற்றி ஆடலை. அதே மாதிரி 5க்கு 8 5க்கு 3 சரிங்களா? இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்க்குறோம். அதுதான் ஆடினாங்க, வேறு எதுவும் அதில் ஆடலை. செம்மையாக ஒரு வின்னிங் கொடுத்தோம். எப்போயெல்லாம் நீங்கள் 0 வருதோ அப்போயெல்லாம் 6ஆம் நம்பர் 1ஆம் நம்பருக்கான பெஸ்ட் வாய்ப்பு இருக்கும். எப்போயெல்லாம் 5ஆம் நம்பர் வருதோ, எப்போயெல்லாம் 8ஆம் நம்பர் வருதோ, அதே மாதிரி 5ஆம் நம்பர் வருதோ அப்போ 8ஆம் நம்பர் 3ஆம் நம்பருக்கான பெஸ்ட் வாய்ப்பாக இருக்கும் சரிங்களா? நீங்கள் அதை அப்போயுமே முடிவு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து ஒரு செட்டு நீங்கள் வச்சு விட்டுங்க, கண்டிப்பாக வரும், வராமல் போகாது சரிங்களா? அதனால் தெளிவாக சொல்கிறேன். அதே வந்து நீங்கள் இப்படி வருதுன்னு வச்சுக்கலாம், 0 5ன்னு வருதுங்க, அப்படியே அடுத்தது பார்த்தீங்கன்னா 13ங்கிற நம்பர் வரும். நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா 0 5 எங்கெல்லாம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா அங்கே 13 அப்படின்னு வரணும். இல்லைனா இதே மாதிரி சேம் நம்பர் 68ன்னு வரணும். இதுதான் வரும். நீங்கள் வேணால் நல்லா பாருங்கள். 0 5 எங்கெல்லாம் வருதுன்னு நீங்கள் கவனமாக பாருங்கள். அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். சூப்பராக அந்த மாதிரி மேட்ச் ஆகும். அந்த மாதிரி தான் நம்மளும் கொடுத்தா அருமையாக மேட்ச் ஆயிருந்துச்சு. 68ங்கிற நம்பர் நமக்கு டக்குன்னு நினச்ச மாதிரி வந்துருச்சு சூப்பராக சரிங்களா? அதே மாதிரி பக்காவாக வந்துருச்சு. அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் என்ன நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். என்ன நம்பர் வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னன்னா உங்களுக்கு 368 சரிங்களா? 368க்கு என்னங்க மேக்ஸிமம் என்னங்க நம்பர் ஆடுவாங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் வந்து 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஏன் 7ஆம் நம்பர் வருது அப்படின்னா 7ஆம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. 7ஆம் நம்பர் எதுவும் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். 7ஆம் நம்பர் பேஸ்ட்டாக தான் ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஏன் 7ஆம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் 3க்கு 7ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி இந்த கடைசியில் வந்திருக்கு இல்லையா 9 4ங்கிற நம்பர் உள்ளே கொண்டு வருவாங்க. அப்படி கொண்டு வரக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம நேற்று என்ன சொன்னோம், 8ஆம் நம்பர் கொண்டு வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. 822ன்னு கொண்டு வந்தாங்க. அது மாதிரி கொண்டு வருவாங்கன்னா அதை தூக்கி அப்படியே என்ன பண்ணாங்க, 8ஆம் நம்பர் தூக்கி எடுத்து சி போர்டில் வச்சு நமக்கு வின்னிங் கொடுத்தாங்களா? அதே தான் நம்ம சொல்கிறோம். இப்போ என்ன சொல்கிறோம்னா, இப்போ இங்கே இருக்கிற 4 நம்பர் 9 நம்பர் இந்த ரெண்டு நம்பர் எடுத்து உள்ளே வைக்கணும். அப்படி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் உங்களுக்கு கொடுக்குறோம். கண்டிப்பாக அது வரும். அது இல்லாமல் பிசி போர்டில் தான் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக எந்த போர்டு எதில் வரக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணால் கண்டிப்பாக மேட்ச் ஆகும். அருமையான ஒரு வின்னிங் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 7 நம்பர் கொடுத்தாங்க. 7 நம்பர் மட்டும்தான் வருங்களா அப்படின்னு கேட்டால் நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னென்னு நல்லாவே தெரியும். 3 நம்பர் 3க்கு 7ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும். சரிங்க, 3க்கு சின்ன நம்பர் என்னங்க செட் ஆகும்னா 1ஆம் நம்பர் தான் செட் ஆகும். சரிங்களா? 1ஆம் நம்பர் வருதான்னு பாருங்கள். 3க்கு 7 3க்கு 1ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகுது. 3ஆம் நம்பர் வந்துச்சு அப்படின்னா 7ஆம் நம்பர் வந்துடும். அதே மாதிரி 3ஆம் நம்பருக்கும் 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கான வரக்கூடிய நம்பர் தான். ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா 6க்கு 3 3க்கு 6 அந்த நம்பர் அப்படியே மேட்ச் ஆகும். அது மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு இது கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கங்க. கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ஏ போர்டு 7 அல்லது 1 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டு நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 9 நம்பருக்கான சான்ஸ் கொஞ்சம் இருக்குது. ஏன் 9 நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதாவது 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 6க்கு 9. ஏன்னா இப்போ வந்து 9 4 அப்படிங்கிற நம்பர் உள்ளே வந்துருச்சு. அதே பேஸாக வச்சு மறுபடியும் 9 4 உள்ளே வந்துடும். இந்த ஃபஸ்ட்டு இங்கே ஃபஸ்ட்டு ரிசல்ட்டில் வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு இங்கே வைக்கிறாங்க அப்படின்னா அடுத்து இங்கே வரும், இங்கே வரும், இங்கே வரும், இங்கே வரும், போக போக கடைசியில் முடிஞ்சிடும். சரிங்களா? இங்கே வந்து இங்கே வந்து இங்கே வந்து மறுபடியும் இங்கே வந்துருச்சு பார்த்தீங்களா 8ஆம் நம்பர். அது மாதிரி வரிசையாக அந்த நம்பர் அப்படியே வந்துட்டு இருக்கும். வந்துட்டு அப்படி லாஸ்ட்டில் கிராஸ் ஆகி இங்கே ஆரம்பிச்சுன்னா 1 2 3 அப்படி ஒரு கிராஸ் ஆகி கிராஸ் ஆகி கடைசியில் அப்படி வந்து முடிஞ்சிடும். அந்த மாதிரி தான் 8ஆம் நம்பர் வந்திருக்கு. அதே மாதிரி தான் நமக்கு மறுபடியும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் அதே மாதிரி வரக்கு 9 நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் 9 நம்பர் வருதான்னு பாருங்கள். 6க்கு 9ங்கிறது கொஞ்சம் ஸ்பெஷலாகவே வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. 6ஆம் நம்பருக்கு 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்க, மாற்றமே இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக 9 நம்பர் வருது. அதே மாதிரி உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். சரிங்க, அப்படி வரல என்ன பண்ணுவாங்க, 4 நம்பராக அது வந்துடும். ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 6க்கு 4 6க்கு 9 இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த இடத்துல மேட்ச் ஆகணும். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்த இடத்துங்கன்னு தான் சொல்கிறேன். இப்போ இதே மாதிரி மெத்தடில் தான் ஆடுவாங்க அப்படிங்கிறதால இந்த மாதிரி கணக்கு வருதான்னு பாருங்கள். சரிங்களா? இருந்த இடத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு சி போர்டு என்னங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்குது. சி போர்டு எனக்கு 2ஆம் நம்பர் தான் கிடைக்குது. ஏன் 2ஆம் நம்பர் வந்து 8க்கு 2 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்க. அதில் மாற்றமே இல்லை. நம்ம இந்த கணக்கு தான் கொடுக்குறோம். 2க்கு 8ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் 2ஆம் நம்பர் கொடுத்துருவாங்க. அப்படி கொடுக்குறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கும். நான் கொடுத்தங்கிறக்கா நீங்கள் வைக்க வேண்டாம். உங்களுக்கு அதிகபட்சமாக வந்து 2ஆம் நம்பர் வருதான்னு பாருங்கள். எனக்கு என்னமோ 2ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகப்படியாக இருக்கணும்னு தோணுது. உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னு எடுத்துங்க. நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா 792 அப்படிங்கிற நம்பர் வரலாம். ஏன்னா இப்போ தான் கொஞ்சம் வித்தியாசமான நம்பர் நம்ம கையில் கிடச்சிருக்கு. அதை பேஸ் பண்ணி அப்படி இல்லை அப்படின்னா 142 அப்படின்னு ஒரு இதுக்கும் பாருங்கள். இப்போ அடிக்கிட்டு இருக்க நம்பருக்கு இப்போ நம்ம கொடுக்குற நம்பருக்கு எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. டோட்டல் டிஃப்ரெண்ட் 792ங்கிறது டோட்டல் டிஃப்ரெண்ட். அதே மாதிரி 142 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப டோட்டலாக இருக்குது. இதை தாண்டி உங்களுக்கு லக்கிய வரக்கு வாய்ப்பு இருக்குன்னா 5ஆம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது சி போர்டில். சரிங்களா? இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. வந்தாக்கா ஒன்று 795 இல்லை அப்படின்னா உங்களுக்கு 745 இல்லை 742 795. இந்த மாதிரி மெத்தட் தான் வரும். இதை பேஸாக வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு எப்படி கணக்கு வருதோ அது அந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எப்படி போட்டாலும் இந்த நம்பருக்குள்ளேயே வின்னிங் வந்துடும். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரியுது. அது மாதிரி உங்கள் கணக்கு வருது அப்படின்னு எடுத்துக்கங்க. எனக்கு தெரிஞ்சு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இந்த ட்ரா சூப்பராக மேட்ச் ஆகணும் அப்படின்னு தான் தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இதில் ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டு எனக்கு 7ஆம் நம்பர் டவுட்டு, 9ஆம் நம்பர் டவுட்டு, 2ஆம் நம்பர் டவுட்டு. இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இது வந்து 7 9 2ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் அது ஆப்ஷனாக வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச 5ஆம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இதில் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. 792, அதாவது 79 25 அப்படிங்கிற இந்த நம்பர் கொடுக்குறோம். சரிங்க. அந்த மாதிரி தான் நம்பர் எனக்கு மேட்ச் ஆகுது. இதில் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கான்ஃபிடண்ட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு காமி. ஏன்னா இதெல்லாமே பெண்டிங் நம்பரு. கண்டிப்பாக இந்த மாதம் இதில் ஆடி தான் ஆகணும். அந்த மாதிரி கொண்டு வந்திருக்கோம். அந்த மாதிரி வருது அப்படிங்கிறது பாருங்கள். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. சரிங்களா? சூப்பராக வேறு வின்னிங் வரும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி 8 மணி ஷோ, 8 மணி ஷோவுக்கு நமக்கு என்ன நம்பர் கிடச்சிது அப்படின்னா 8 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் 08 070. சரிங்களா? அதே மாதிரி 820 205. சரிங்களா? இதுதான் கிடச்சிது. இந்த 8 மணி ஷோவுக்கு நமக்கு என்னம்மா நம்பர்கள் கிடச்சிருக்கு, என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது எதையும் பார்த்தலாம். இதில் வந்து எனக்கு தெரிஞ்சு 4ஆம் நம்பர் ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன் 4 நம்பர் வருது அப்படின்னா 2க்கு 4 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரு. 2ஆம் நம்பர் வந்து மேக்ஸிமம் வந்து 4 நம்பர் தான் ஆடுவாங்க. அது வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. சரிங்களா? அது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். 4 அதாவது 7க்கு 2க்கு 4ன்னு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அப்புறம் 2க்கு 4 மேட்ச் ஆகலை அப்படின்னா என்ன வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு 2ஆம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? என்னங்க திரும்ப 2ஆம் நம்பரே கொடுக்குறீங்க அப்படின்னா ஆமாம், 2ஆம் நம்பர் திரும்ப கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டாம் நம்பர் வந்து திரும்ப திரும்ப 2 வச்சுருக்காங்களே, அதேமாரி கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது திரும்ப 2ஆம் நம்பர் அதே இடத்துல வந்து உட்காரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி ஏதாவது 8 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் ஒரு நம்பர் அப்படி நிப்பாட்டி நிப்பாட்டி தான் ஆடுறாங்க. அது நல்லா கவனமாக பார்த்து தெரியும். அந்த மாதிரி நிப்பாட்டி ஆடினா கூட ஒரு நம்பர் நிப்பாட்டி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வாய்ப்பு இருக்குதா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் ப்ளே பண்ணுங்கள். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டு நம்ம என்ன கொடுக்கணும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் வந்து 8ஆம் நம்பர். 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. ஏன் 8ஆம் நம்பர் வருது அப்படின்னா 0க்கு 8 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்க. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய 0க்கு 8 தான் கொடுப்பாங்க. அந்த மாதிரி 0க்கு 8, அதே மாதிரி 0க்கு 6, இந்த ரெண்டு நம்பருமே ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரும். 0 6ஆம் நம்பர், அதாவது 0 வருது அப்படின்னா உங்களுக்கு 8ஆம் நம்பர் அந்த இடத்துல மேட்ச் ஆகும் ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி 6ஆம் நம்பரும் அதிகமாக மேட்ச் ஆகும். சரிங்களா? அதனால தான் கொடுக்குறோம். அந்த மாதிரி உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி வருங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த நம்பர் தான் நம்ம கணக்கில் இருக்குது. சரிங்க, 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு 6ஆம் நம்பர். சரிங்களா? 6ஆம் நம்பர் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் 6ஆம் நம்பர்னால் 0க்கு 6. சரிங்களா? 0க்கு 6, 0க்கு 8, இந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் எவர்கிரீனாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு 7ஆம் நம்பர் டவுட். ஏன் 7ஆம் நம்பர்னால் 5க்கு 7 தான் ஆடுவாங்க. நல்லாவே தெரியும் உங்களுக்கு, நல்லா தெரியும். 5ஆம் நம்பர் வந்துருச்சு இல்லையா? 5க்கு 7ங்கிற நம்பர் தான் ரொம்ப எவர்கிரீனான நம்பர். அந்த மாதிரி 5க்கு 7 ஆடினாங்கன்னா திரும்ப 7ஆம் நம்பர் நமக்கு அந்த இடத்துல வரணும். அதுதான் எனக்கு கணக்கு வருது.
அதுக்கு மாதிரி மீறி இந்த நம்பர் காமிக்கல. அதே மாதிரி 0 வரல அப்படின்னு என்ன பண்ணுவோம், இது உங்களுக்கு 7 நம்பர் வரலன்னா 0 வரணும் அந்த இடத்துல. சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 487 அப்படிங்கிற நம்பர் வரணும். இல்லைன்னா 260 அப்படிங்கிற நம்பர் உங்களுக்கு 6 மணி 8 மணி ரிசல்ட்டை தெரிஞ்சிடும். அதே மாதிரி 6 மணி ரிசல்ட்டு நம்ம தான் கொடுத்தோம். அதே மாதிரி தான் நம்ம கொடுத்தோம். 792 5ன்னு கொடுத்தோம். அதாவது 79 25ன்னு கொடுத்தோம். அதே மாதிரி இங்கே ஆல் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, எனக்கு ஒரு 4 நம்பர் டவுட்டு, 8ஆம் நம்பர் டவுட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு அதே மாதிரி 7 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். 2 நம்பருக்கான வாய்ப்பு இல்லை, அதிகபட்சமாக வரக்கூடிய நம்பராக இருக்குது. அதே மாதிரி 6ஆம் நம்பர் இதுக்குள்ளே எனக்கு மேட்ச் ஆயிரும். இதில் எதுவும் உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்து பாருங்கள். அதே மாதிரி தான் ஆடுறதுக்கு சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. பார்க்கலாம் எப்படி வருது. 7 9 7 4 7 8 எல்லாம் கொஞ்சம் அப்படியே தான் கொடுத்துருக்கோம். கொஞ்சம் மாடிஃபை பண்ணி ஆடினாங்கன்னா கண்டிப்பாக இது கொஞ்சம் அழகாக மேட்ச் ஆகும், சூப்பராக மேட்ச் ஆகுங்கிறத என்னோடய கணக்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.